ஹாய்ஸ், வணக்கம் அண்ட் welcome. So இப்போ வந்துட்டு இன்னைக்கு தீபாவளி. ஸோ எல்லாருக்கும் first of all happy Deepavali எல்லாருக்கும். எப்படி உங்களோட தீபாவளி போயிட்டுருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி சேஃபாக கிராக்கர்ஸும் வைங்க. ஸோ இன்னைக்கு வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு நான் ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, என்னோட பாட்டிக்கு நான் ஒரு சின்ன சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். என்னால் முடிஞ்சது ஒரு குட்டி சர்ப்ரைஸ். இது ஆக்சுவலாக நான் அவங்களோட பேத்தியாக பண்ண போகிறேன். அவங்க எப்படி ரியாக்ஷன் தராங்கன்றதை உங்களுக்கு கேப்சர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் மட்டும் இல்லை, அம்மா அப்பா நான் எல்லாம் மூணு பேருமே சேர்ந்து தான் பாட்டிக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். இதில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, நிறைய பேர் இன்ஸ்டா ஸ்டோரியில் போட்டிருந்தேன் கொஷின் ஆன்சரு, அப்புறம் யூடியூப்பில் கே கமெண்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் கேட்குற ஒரே கேள்வி, உங்கள் வீட்டில் அவங்க அப்பா வீட்டில் வந்து எல்லோரும் வந்துட்டு இவ்வளோ பெரிய பாப்பா இருக்குன்றதே நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையான்றதை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டனால தான் நிறைய பேர் அந்த கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுக்கப்புறமும் நான் வந்துட்டு நிறைய தடவை பாட்டி கூட வெளியே போகிறது, பாட்டியோட ஃபோட்டோஸ் நிறைய போஸ்ட் பண்ணியிருந்தேன். அவங்க கூட இருக்கிற மாதிரி நிறைய ஃபங்க்ஷன் போகிறப்ப கூட போஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அதை பார்த்தும் நீங்கள் அந்த கேள்வி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால தான் இதுக்கு வந்து நான் எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த வீடியோ மூலமாவது அட்லீஸ்ட் நான் கொடுக்குற ஒரு சர்ப்ரைஸில் அவங்க எப்படி ரியாக்ஷன் தராங்கன்றதை பார்த்தாவது என்னை அவங்க பேத்தியா இல்லையான்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியுன்றனால தான். அதே மாதிரி எங்களோட பாட்டி வந்துட்டு, அப்பாவோட அம்மா பாட்டி வந்துட்டு, நான் சின்ன வயசு எனக்கு தெரிஞ்சு நான் விவரம் தெரிஞ்ச வயசுலேருந்தே நான் அவங்கள பார்த்துட்ருக்கேன். ஸோ அவங்க கஷ்டப்படுறது அவ் ரொம்ப தெரியும் தெரியணுன்றது இல்லை, பட் நான் பார்ப்பேன். சின்ன வயசுலேருந்தே அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். ஸோ அவங்க கூட விளையாண்டுருக்கேன், அவங்க கூட இருந்திருக்கேன். ஸோ அப்போல்லாம் பார்க்கும்போதே அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அப்பாவாக இருக்கட்டும் அத்தைங்களா இருக்கட்டும் எல்லாரையும் எப்படி வளர்த்தாங்க நான் பார்த்துருக்கேன். என்னதான் அவங்க கிட்ட நிறைய இருந்தாலும் நான் ஒரு சின்னதாக என்னால் அவங்க பட்ட கஷ்டத்தெல்லாம் பார்த்து இவங்களுக்கு ஒரு ப்ரெசென்ட் பண்ணால் நல்லா இருக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி தர வத்தந்தான் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு இந்த சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இன்னொரு கேள்வி எழுப்புவீங்க, என்ன அப்பாவோட அம்மா வந்த உடனே நீங்கள் வந்து அம்மாவோட பா பாட்டியை விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ அப்படிலாம் இல்லை, எங்கள் பாட்டியை நாங்களும் பார்த்துட்டே தான் இருக்கோம், அவங்க கூட வச்சு பார்த்துக்குறோம். ஆனால் அப்பாவோட அம்மா பாட்டி வந்துட்டு அவங்க சொந்த வீடு, ஸோ தாத்தா கட்டின வீடுன்றனால தாத்தா கூடவே இருக்கிற மாதிரி இருக்குன்றனால அவங்க அங்கே இருக்கிறனால நம்மளால இங்கேருந்து நம்ம அப்பப்போ போய் போய் நம்ம பார்த்துக்குறோம். பட் இங்கே வந்துட்டு பாட்டியை கூடவே வச்சு பார்த்துக்குறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் இன்னொரு கேள்வியும் அம்மாட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்கு அம்மா ரிப்ளை பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஒரு ரெண்டு மூணு கமெண்ட் அப்படி வந்திருக்கும். அது குடிசை வீடாக இருந்தாலுமே அது சொந்த வீடு, எங்கள் அப்பாவோட வீடு சொந்த வீடுங்க. ஸோ குடிசை வீடுனா வந்துட்டு கீழேயும் பில்டிங் வீடுனா மேலேயும்லாம் கிடையாது. சொந்த வீடு எப்படி இருந்தாலும் நம்ம வீடு தான். ஸோ அது சொந்த வீடு. பாட்டிக்கு அவங்க ஹஸ்பண்ட் கட்டின வீடு, தாத்தா கட்டின வீடுனாலும் தாத்தா கூடவே இருக்கிற மாதிரி இருக்குன்றனால அவங்க அங்கேயே தான் வந்து அவங்களுக்கு கம்ஃபர்ட் ஆயிடுச்சு. அவங்க எப்போ இரு இருக்கிற வரைக்கும் அங்கே தான் இருப்பேன் அப்படின்ற மைண்ட் செட் அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அவங்க அங்கே இருக்காங்க. நம்மளால இங்கேருந்து என்ன பாட்டிக்கு பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம். நம்ம பாட்டிக்கும் நம்ம இங்கேருந்து கூட என்ன பா பார்க்கணுமோ, கூட இருந்து என்ன பார்க்கணுமோ அதை பார்த்துட்டே தான் இருப்போம். ஸோ ரெண்டு பாட்டி இவங்க மேலே அப்போல்லாம் நாங்கள் பார்க்கவே மாட்டோம். நீங்கள் வந்து பார்க்குறத வந்து நீங்கள் ஜட்ஜ் பண்ணி நீங்கள் கமெண்ட் பண்ணும்பொழுது அது எங்களுக்கு எப்படி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. ஸோ மேபி நான் இத்தனை நாள் போட்ட வீடியோஸ், பாட்டி கூட போட்ட வீடியோஸாக இருக்கட்டும், ஃபோட்டோஸாக இருக்கட்டும், அதை பார்த்து உங்களுக்கு இந்த கேள்வி டவுட் இருந்தால் மேபி இந்த வீடியோவில் உங்களுக்கு கிளியர் ஆகலாம். கிளியர் ஆகலை அப்படின்னா நான் இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வீடியோ நீங்கள் நினச்சிக்காதீங்க பாட்டி அக்செப்ட் பண்ணிக்கிட்டனால தான் நீங்கள் வந்துட்டு இது இதுவே பண்ணுறீங்களா சர்ப்ரைஸ் அப்படிலாம் கிடையாதுங்க. இது நான் வந்துட்டு பண்ணணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தது. ஸோ அதை நான் இப்போ பண்ண போகிறேன். நீங்கள் கேட்டீங்க. ஸோ அவங்க நான் கொடுக்கும் பொழுது அவங்க என்ன ரியாக்ஷன் திருப்பி கொடுக்குறாங்கன்றதை பார்த்தாச்சும் அவங்க என்ன அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையான்றது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால தான் இந்த பதிவு நான் இதில் வந்துட்டு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ இப்படி தனியாக போடுறது. ஏன்னா அம்மா அப்பா ரெண்டு பேரும் அங்கே உட்காந்துருக்காங்க, ஸோ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோ போடுறது. ஏன்னா இது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால எனக்கு என்ன ரிப்ளை கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த வீடியோ வச்சு உங்களுக்கு பெரிய ரிப்ளேவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ எல்லோரும் தீபாவளியை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக கிராக்கர்ஸ் வெடித்து செலிப்ரேட் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு மார்னிங் பத்து மணிக்கு இந்த சர்ப்ரைஸ் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிவீல் ஆகும். யாருமே மிஸ் பண்ணாதீங்க. அவங்கள யாரெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்டீங்களோ அவங்க எல்லாம் முக்கியமாக போய் பாருங்கள். பார்த்துட்டு அவங்க என்ன அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லையா நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. Thank you so much. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லியிருக்கேன். ஸோ ஹோப் நெக்ஸ்ட் வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க நம்புகிறேன். Bye bye.